அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ரெண்டு உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மதுவிலக்கு மாநாடு. அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த மதுவிலக்கு மாநாட்டிற்கு ஆதரவு தாங்க. எழுச்சி தமிழரின் அன்பு தம்பிகள் சிறுத்தைகள் அனைவருமே மதுவை வந்து குடிக்காம, நீங்கள் வந்து மது குடிக்காம இருந்தாலே போதும். தலைவர் மீது வந்து மிக பற்றுடன் பாசமாக இருக்கிறவங்க வந்து மது குடிக்க மாட்டாங்க. இது வந்து எல்லாருமே மனசுல வச்சுக்கோங்க. ஸோ மதுவிலக்கு வந்து இங்கிட்டு குடிச்சு புட்டு அங்கிட்டு வந்து பேசுறது அது வந்து சரி இருக்காது. இங்கிட்டு குடிச்சு புட்டு நான் மது விலக்குக்கு போய் நிற்கிறேன் அப்படிங்கிறது சரி இருக்காது, சரிங்களா? மது விலக்கு அப்படின்னா நம்மளும் குடிக்கக்கூடாது, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களும் குடிக்கக்கூடாது, குடிக்கவும் விடக்கூடாது. அதுதான் இதை வந்து என்னைக்கோ வந்து எல்லாம் இங்கே மக்களாலேயே முடியும். மதுக்கடை அரசாங்கம் தான் மூடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் மக்களாலேயே முடியும். இருக்கிற யாருமே வந்து மது போய் வாங்கி குடிக்காமல் இருந்தாலே வந்து கண்டிப்பான முறையில் மதுக்கடையை மூடி தான் ஆவாங்க. இருக்குது நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு சில ஊரில் வந்து இந்த ஊரில் வந்து மதுக்கடை இருக்கக்கூடாது, யாரும் மது குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கிராமத்தான் இருக்கும். அவங்க அவங்க வந்து தெளிவாக இருப்பாங்க. அந்த ஊர் அந்த நாட்டாமைன்னு சொல்லுவாங்க, இல்லை பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லுவாங்க. அவங்க படி இது ஊர் கட்டுப்பாடுப்பா, இனிமேல் யாரும் இங்கே யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது, யாரும் வந்து இந்த போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதிக்கிற குக்கிராமங்களும் இருக்குது. ஏன் அவங்களால முடியுதுல்ல? ஏன் இங்கே எல்லாராலையும் முடியாதா? முடியும். ஆனால் இப்போ இதுக்கு ஒரு உந்து சக்தியாக மதுவிலக்கு மாநாடு தேவைப்படுது. அதனால மதுவிலக்கு மாநாட்டை அனைவரும் கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைங்க. எழுச்சி தமிழரின் கரத்தை வலுப்படுத்துவோம்.